All welcome to Riya Talks. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. சரி, இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு ஜாலியான ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்தேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, இன்றைக்கி ஸ்டோரியை பார்ப்போம். என் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். ஒரு தடவை பார்வதி தேவி சிவபெருமானோட அழகாக ஒரு மாளிகை கட்டுறாங்க, சிவபெருமான் கூட இருக்கிறதுக்கு. அதோட கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு ஜோசியர்கிட்ட நாள் குறிக்க சொல்கிறாங்க. அந்த மாளிகையை கட்ட கடைக்கால் போட்ட நாளை ஆராய்ஞ்சு பார்க்குற அந்த ஜோசியர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாளிகையை கட்டுறதுக்கு கடைக்கால் போட்ட நேரம் வந்து சனி உச்சத்தில் இருக்கிற நேரம். அதனால் நீங்கள் என்ன தான் அக்னி கம்பியும் அல்ட்ராடெக் சிமெண்ட்டு போட்டு கட்டியிருந்தா கூட இந்த மாளிகை நிலைக்காது, அதனால் நீங்களே இடிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்க பார்வதி செம்ம காண்டாயிடுறாங்க. லோகத்துக்கே பெரிய சாமியோட பொண்டாட்டி நான், இந்த சனி என்னோட மாலையை இடிக்கிறதா, நெவர் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சாங்க. புருஷனை கூப்பிட்டு, யோ நீ இப்போவே அந்த சனியை பார்த்து இந்த மாதிரி ஏன் பொண்டாட்டி பங்களா கட்டிக்கிட்டு இருக்கா, அதில் நீ என்னவோ வேலை காட்ட போறியவன், அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு வான்னு சொல்கிறாங்க. உடனே சிவன் சொல்கிறாரு, புரிஞ்சிக்கோ, நான் பெரிய சாமியாக இருந்தாலும் மற்றவங்க வேலையெல்லாம் குறுக்கிடுறது இல்லை, தவிர சனி எப்போவுமே பர்ஃபெக்டாக இருப்பார், நான் சொன்னால் கூட அவன் மாற்ற மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. புருஷன் சொன்னதை எந்த ஒய்ஃபு கேட்டிருக்காங்க? நம்ம சிவன் பொண்டாட்டி மட்டும் கேட்டுருவாங்களா என்ன? சிவனை பட்னி போட்டுட்டா வேறு வழி இல்லை, சனியை பார்க்கலான்னு கிளம்பிடுறாரு. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி அவங்க பார்வதியை கூப்பிட்டு, இதை பாரு, உடனே நீ ஒரு பொக்லைனை ரெடி பண்ணி வை, நான் போய் சனிக்கிட்ட பேசி பார்க்குறேன், அவன் ஒத்துக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை அவன் ஒத்துக்கல அப்படின்னா நான் அங்கேருந்து என்னோடய உடுக்கியை அடிக்கிறேன், உடனே பொக்லைனை வச்சு மாளிகையை இடிச்சிடு, யார் கேட்டால் எனக்கு யாராவது கேட்டால் எனக்கு டிசைன் பிடிக்கல வேறு கட்ட போகிறேன்னு கெத்தாக சொல்லிவிடு அப்படின்ட்டு போகிறாரு. சரிட்டு பார்வதியும் ஒத்துக்கிட்டாங்க. சிவன் போய் சனிக்கிட்ட, உங்ககிட்ட கேட்க ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ஆனாலும் வேறு வழி இல்லை, இந்த பார்வதி பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க, 4 நாளாக ஒலை கூட வைக்கல, உன்னால் அந்த பில்டிங்க்கு எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கேன். உடனே சனி சொல்கிறாரு, ஐயனே இதுக்கு நீங்கள் நேரில் வரணுமா, ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாமே சொல்லிட்டு, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி ஐயா மறிக்க முடியும், அதனால் ஒன்றும் பண்ணலை, ஆனால் எனக்கு ஒரு ஆசை, அதை நீங்கள் தான் நிறைவேற்றணும்னு கேட்குறாரு. சனியை ஒத்துக்கிட்ட சந்தோஷத்தில் சிவனும் சொல்லு சொல்லு, நீ நம்ம புள்ள, உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாரு. உங்கள் உக்ர தாண்டவத்தை பார்த்து ரொம்ப காலமாச்சு, எனக்காக ஒரு தடவை ஆடி காட்ட முடியுமான்னு சனி கேட்க, அதுக்கு என்ன சூப்பராக ஆடிடலான்னு சொல்லிட்டு சிவன் ஆட ஆரம்பிக்க அவரோட உடுக்க தன்னால் குலுங்குது. உடுக்க சத்தம் கேட்டதும் பார்வதி, ஆஹா இந்த சனி ஒத்துக்கல போலையே, எங்கேயாச்சும் சிக்காமல் போயிடுவானா என்ன, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு கடுப்பில் திட்டிக்கிட்டே பொக்லைன் டிரைவரை கூப்பிட்டு உடனே அந்த பில்டிங்கை உடைச்சிட்டு ஆர்டர் போடுறாங்க. சிவன் திரும்பி வந்து பார்த்தா பில்டிங் தரமட்டமாக இருக்குது. என்னாச்சு, நான் தான் சனியை ஒத்துக்க வச்சுக்கிட்டேனே, ஏன் இடிச்சேன்னு? நீங்கள் தானே சொன்னீங்க உடுக்க சத்தம் கேட்டால் இடிக்க சொல்லின்னு அப்படின்னு சொல்ல, ஆஹா சனி நினச்சிட்டா யார் தடுத்தாலும் அவன் நினச்சதை சாதிச்சிருவான் போலையே, நம்மள ரொம்ப சோதிக்காமல் விடமாட்டான் போல இருக்கே, நம்மளையும் விடலையே அப்படின்னு பேசிக்கிட்டாரு. ஆக மொத்தத்தில் இடிக்க வேண்டியதை இடிஞ்சு தான் போச்சு. என்னடா நிறைய பேர் கேட்ட கதையாக இருக்கலாம், மொக்க கதையாக கூட இருக்கலாம். சில நேரங்களில் அப்படி தானே, நாம் என்ன தான் விழுந்து விழுந்து எந்த விஷயத்த பண்ணாலும் நடக்கணும்னு இருக்கிறது நடக்க தான் இருக்கும். நடந்த கஷ்டங்களை நினச்சி நம்ம அப்படியே சோர்ந்து போகாமல் அடுத்த வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி தான் நம்ம லைஃப்பில் நடக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால் கண்டுக்கவே கூடாதுங்க. இது இந்த விஷயம் இப்படி தான் நடக்கணுங்கிறது எப்பயோ எழுதப்பட்ட விதி தானே, அதுக்காக நம்ம ஏன் பெருசாக இருக்கணும்? சும்மா அப்படியே தொடச்சி போட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறேங்க. நானும் போகிறேன். Bye, good night.